ஸ்ரீ சிவாய நமஸ்துப்யம் நண்பர்களே, மண்ணில் ஒரு தேங்காயை புதைத்து விடுங்கள், வறுமை நீங்கும், பணம் பெருகத் தொடங்கும். மக்கள் தங்கள் வாழ்க்கையில் எதிரிகளால் மிகவும் சிரமப்படுகிறார்கள். அவர்கள் வறுமையால் மிகவும் துன்பப்படுகிறார்கள். இன்று சொல்லப்படும் பரிகாரங்கள் வறுமையையும் எதிரிகளையும் முடிவுக்கு கொண்டு வரும். எதிரிகள் உங்களைப் பற்றி புதிய தந்திரங்களைச் செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை முன்பு மிகவும் நன்றாக இருந்தது, உங்களிடம் எல்லாம் இருந்தது, படிப்படியாக எல்லாம் உங்கள் கைகளை விட்டு நழுவுகிறது. அல்லது உங்கள் வீட்டில் சண்டைகள் மற்றும் மோதல்கள் அதிகமாகிவிட்டன, வீட்டில் பணப்பிரச்சினைகள் அதிகரித்து வருகின்றன, கடன் பிரச்சினைகள் அதிகரித்து வருகின்றன, அல்லது உங்கள் வீட்டில் பல விபத்துக்கள் ஏற்படுகின்றன. சில நேரங்களில் யாராவது காயமடைகிறார்கள், சில நேரங்களில் யாராவது கடுமையான நோய்வாய்ப்படுகிறார்கள். வீட்டில் பிரச்சினைகள் இருந்தால், யாராவது வீட்டில் ஏதாவது தவறு செய்திருந்தால், நீங்கள் ஒரு தேங்காயை மண்ணில் புதைப்பதன் மூலம் மிகச்சிறிய பரிகாரத்தை செய்ய வேண்டும். மேலும் இந்த பரிகாரம் வாழ்க்கையின் பெரிய பிரச்சினைகளை தீர்க்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எதிரி எவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருந்தாலும், அவர் எவ்வளவு செய்தாலும், அவர் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது கெட்டதைச் செய்ய விரும்பினாலும், உங்கள் வாழ்க்கையை அழிக்க விரும்பினாலும், உங்கள் தொழிலை அழிக்க விரும்பினாலும், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களைப் பற்றி கவலைப்படாவிட்டாலும் சரி, நீங்கள் அவர்களுக்கு தீங்கு செய்ய விரும்பினால் அவர்களின் சிந்தனை தொடரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இதை செய்ய வேண்டும், நீங்கள் அதை செய்ய வேண்டும். ஏதாவது செய்யப்பட்டிருந்தால் அது உடனடியாக அகற்றப்படும். இந்த தீர்வை நீங்கள் சரியாகச் செய்தால் தீர்வு உடனடியாக வேலை செய்யும். ஆனால் அதற்கு முன் நீங்கள் ஒரு தீர்வை தேடும் போதெல்லாம் முதலில் அதை எப்படி செய்வது என்பதை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். தீர்வை புரிந்து கொண்ட பிறகு நீங்கள் அதை சரியாகச் செய்தால் தீர்வு 100% வேலை செய்கிறது. மேலும் இந்த தீர்வு வேலை செய்யுமா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியாது என்பதை உங்கள் மனதில் வைத்திருக்கக் கூடாது என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். பாருங்கள், நாம் நம் கடவுளை வணங்கும் போதெல்லாம் அதை முழு பக்தியுடன் செய்ய தயங்குகிறோமா? நாம் ஜெபிக்கிறோம், முழு நம்பிக்கையுடன் வணங்குகிறோம். நாம் கடவுளை ஒருபோதும் பார்த்ததில்லை. ஆனால் நாம் அவரை உணர்கிறோம். அவர் எப்போதும் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதை நாங்கள் அறிவோம். அதே வழியில் நீங்கள் ஒரு தீர்வை செய்யும் போதெல்லாம் இந்த தீர்வு வேலை செய்யுமா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியாது என்று நீங்கள் முன்கூட்டியே நினைப்பது நடக்கும். பாருங்கள், பலமுறை தீர்வு வேலை செய்யுமா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியாது என்று நீங்கள் முன்கூட்டியே நினைப்பது நடக்கும். பின்னர் அந்த தீர்வுகள் விரைவாக வெற்றி பெறாது. நீங்கள் முழுமையான உண்மையான நம்பிக்கையுடன் தீர்வை செய்யும் போது தீர்வு நிச்சயமாக இருக்கும். வெற்றியடைந்தது. இப்போது முதலில் தேங்காய் சாதாரண தேங்காய் அல்ல என்பதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். இப்போது இந்த வைத்தியத்திற்கு நீங்கள் எந்த தேங்காயை எடுக்க வேண்டும்? ஒன்று தண்ணீருடன் கூடிய தேங்காய், இதை நாம் தேங்காய் என்று அழைக்கிறோம். மற்றொன்று வட்டமான உலர்ந்த வட்டம், இதை பலர் ஒரு வட்டம் என்று அழைக்கிறார்கள். மேலும் பலர் அதை தேங்காய் என்றும் அழைக்கிறார்கள். எனவே நீங்கள் உலர்ந்த தேங்காயை, அதாவது உலர்ந்த தேங்காயை எடுக்க வேண்டும். அதில் தண்ணீர் இல்லை. நீங்கள் இங்கே தண்ணீருடன் ஒரு தேங்காயை எடுக்க வேண்டியதில்லை.
நீங்கள் ஒரு உலர்ந்த வட்டத்தை, உலர்ந்த தேங்காயை கொண்டு வர வேண்டும். இப்போது நாங்கள் உங்களுக்கு சொல்லப்போகும் இந்த வைத்தியத்தை எந்த நாளில் செய்ய வேண்டும் என்று பாருங்கள். இந்த வைத்தியத்தை நீங்கள் எந்த நாளிலும் செய்யலாம். நீங்கள் அதை செய்யும் நாளை நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை என எந்த நாளிலும் இந்த வைத்தியத்தை நீங்கள் செய்யலாம். இப்போது நீங்கள் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று பாருங்கள். சூரிய அஸ்தமனத்திற்கு முன் எந்த நேரத்திலும் இந்த வைத்தியத்தை நீங்கள் செய்யலாம். காலை நேரம் இந்த வைத்தியத்திற்கு மிகவும் நல்லது. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் ஏதேனும் கிரக தோஷம் இருந்தால், சில சமயங்களில் வீட்டில் வாஸ்து தோஷங்கள் ஏற்படுவதால் அதுவும் உங்கள் வீட்டை விட்டு நீங்கும். இப்போது வீட்டில் வாஸ்து தோஷம் ஏதேனும் இருக்கிறதா என்று பாருங்கள். கிரகதோஷம் இருந்தால் முதலில் பணம், செல்வம், மகிழ்ச்சி, செழிப்பு பொருட்கள் அத்தகைய வீட்டிற்கு வராது. இரண்டாவதாக, அவை வீட்டிற்கு வந்தாலும் கிரகதோஷம் இருந்தால், வாஸ்து தோஷம் இருந்தால் அவை வீணாகத் தொடங்கும். பணம் வரும், பின்னர் அதன் விரயம் தொடங்கும். பணம் எங்கே போகிறது? மருந்துகள், விபத்துகள், தேவையற்ற செலவுகள். எனவே நாங்கள் உங்களுக்காக கொண்டு வந்த இந்த தீர்வு எதிரிகளையும் அகற்றும். உங்களுக்கு ஒரு ரகசிய எதிரி இருந்தாலும் சரி, அல்லது எதிரியாக இருந்தாலும் சரி, அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். நீங்கள் அவரை எதிர்கொள்ள முடியாது. இந்த தீர்வுடன் எதிரியை என்றென்றும் அகற்றுங்கள். ஒரு கிரக தோஷம் இருந்தால் அவர் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறுவார். எனவே இப்போது தீர்வு பற்றி பேசலாம். முதலில் நீங்கள் ஒரு உலர்ந்த தேங்காய், அதாவது ஒரு உலர்ந்த ஓடு வாங்க வேண்டும். நீங்கள் கொண்டு வரும் ஓடு முழு ஓட்டையும் பார்த்து அதை கொண்டு வர வேண்டும். இதனுடன் நீங்கள் பொடியை கொண்டு வர வேண்டும். உங்கள் வீட்டில் ஏற்கனவே பொடி இருந்தால் நீங்கள் பொடித்த சர்க்கரையையும் பயன்படுத்தலாம். இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் மேலிருந்து ஓட்டை கொஞ்சம் வெட்ட வேண்டுமா? நீங்கள் அதிகமாக வெட்ட மாட்டீர்கள். நீங்கள் மிக குறைவாக வெட்டுவீர்கள். ஏனென்றால் இந்த ஓட்டின் உள்ளே உலர்ந்த பொடியை நிரப்ப வேண்டும். அதாவது நீங்கள் கொண்டு வந்த சர்க்கரை, தூள் சர்க்கரை. இது பல இடங்களில் சூரா என்று அழைக்கப்படுகிறது. மேலும் பல இடங்களில் இது ஷகர் என்றும் அழைக்கப்படுகிறது. எனவே நீங்கள் அந்த கோலத்தை முழுவதுமாக சர்க்கரையால் நிரப்ப வேண்டும். அந்த பொடியை முழுவதுமாக நிரப்ப வேண்டும். இப்போது நீங்கள் இந்த கோலத்தை உங்கள் கையில் பிடித்து பொடியால் நிரப்ப வேண்டும். கோலத்தை உங்கள் கையில் பிடித்து கண்களை மூட வேண்டும். நீங்கள் இங்கே மகாதேவரை தியானிக்க வேண்டும். விநாயகர் மீது தியானிக்க வேண்டும். அன்னை பார்வதி மீது தியானிக்க வேண்டும்.
எங்கள் வாழ்க்கையின் அனைத்து துன்பங்களையும் நீக்கி, அனைத்தையும் அகற்றி கடவுளை பார்க்க வேண்டும் என்று அவர்களிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். காலபைரவர் என்பது சிவபெருமானின் வடிவம். எதிரிகள் காலபைரவரின் முன் நடுங்குகிறார்கள். அதாவது மிகப்பெரிய எதிரி கூட எவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சிறிய தீங்கு கூட செய்ய முடியாது. எனவே அவரை தியானித்த பிறகு, என் எதிரிகளிடமிருந்து என்னை காப்பாற்றும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்த பிறகு, அவர்களை என் வாழ்க்கையிலிருந்து முற்றிலுமாக அகற்று. என் எதிரிகளால் நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன். காலனால் கூட நீங்கள் யாருடன் இருக்கிறீர்களோ அவருக்கு தீங்கு செய்ய முடியாது என்பதை நான் அறிவேன். உங்களுக்கு உங்கள் ஆசிகள் உள்ளன.
இப்படி ஜெபித்து அந்த தேங்காயை மரத்தூள் மற்றும் சர்க்கரையை நிரப்பிய அந்த உலர்ந்த ஓட்டை புதைத்து நீங்கள் சென்று பச்சை மண்ணில் புதைக்க வேண்டும். அதை எங்கே புதைக்க வேண்டும்? உங்கள் வீட்டைச் சுற்றி ஒரு மரத்தைக் கண்டாலும் அதன் கீழ் பச்சை மண் இருந்தால் அங்கே ஒரு குழி தோண்டி வீட்டிலிருந்து ஏதாவது ஒன்றை எடுத்துச் செல்லுங்கள். இதனால் நீங்கள் எளிதாக ஒரு குழி தோண்டலாம். ஏனெனில் நீங்கள் இந்த பந்தை மண்ணின் மேல் வைக்க வேண்டியதில்லை. அதை மண்ணுக்குள் புதைத்து கோளத்திற்குள் நிரப்பிய பகுதியை எறும்புகள் போன்றவை மேல் நோக்கி வைத்திருக்க வேண்டும். இந்த பொடியை எளிதாகச் சாப்பிடக்கூடியவர்கள் இந்த உலர்ந்த பந்தை அழுத்தும் போது மண்ணின் மேல் பகுதியை சிறிது திறந்து வைக்க வேண்டும். நீங்கள் முழு பந்தையும் மூட வேண்டியதில்லை. இல்லையெனில் நீங்கள் முழு பந்தையும் மூடுவீர்கள். ஆனால் ஒரு சிறிய துளையை திறந்து விடுங்கள். இதனால் எறும்புகள் எளிதாக உள்ளே சென்று அந்த பொடியை எளிதாகச் சாப்பிடலாம். எறும்புகள் அந்த சர்க்கரையை சாப்பிடுவது போல எதிரிகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறுவார்கள். வீட்டுக் குறைகள் குணமாகும், வாஸ்து குறைகள் குணமாகும், வாழ்க்கையின் அனைத்து பிரச்சினைகளும் நீங்கும், அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இந்த பரிகாரத்தை செய்திருந்தால் பாருங்கள், மகாதேவ் பசுபதிநாத் என்றும் அழைக்கப்படுகிறார். அதாவது மிருகங்களின் அதிபதியே நமது மகாதேவன்தான் விலங்குகளை அதிகம் நேசிப்பவர். நீங்கள் அவருக்கு ஏதாவது செய்யும்போது மகாதேவ் வந்து அங்கே நின்று, இது என் பக்தர், அவர் விலங்குகளை நேசிக்கிறார், நான் அவருடைய ஒரு முடியை கூட காயப்படுத்த விடமாட்டேன் என்று கூறுகிறார். அப்போது இந்த உலர்ந்த தேங்காய் வைத்தியத்தைச் செய்பவர் மகாதேவின் நேரடி ஆசீர்வாதங்களை பெறுகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் நம்பவில்லை என்றால் இந்த வைத்தியத்தை முயற்சி செய்து என் மகாதேவ் உங்களை எவ்வாறு பாதுகாக்கிறார் என்பதை பாருங்கள். எனவே யாராவது மகாதேவை உண்மையான நம்பிக்கையுடன் வணங்கி அவரது வைத்தியங்களை பின்பற்றினால் அவர் மீண்டும் யாருக்கும் பயப்படவோ அல்லது வாழ்க்கையில் தொந்தரவு செய்யவோ தேவையில்லை என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். மகாதேவ் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளையும் துன்பங்களையும் நீக்குவார். உண்மையான நம்பிக்கையுடன் இந்த வைத்தியத்தை செய்யுங்கள். எத்தனை முறை நீங்கள் அதை செய்ய வேண்டும்? நீங்கள் இந்த வைத்தியத்தை குறைந்தது 5 முறை செய்ய வேண்டும். இந்த வைத்தியத்தை ஒரே நேரத்தில் வேலை செய்யாது.
நீங்கள் இந்த வைத்தியத்தை 5 முறை செய்ய வேண்டும். நீங்கள் 5 உலர்ந்த தேங்காய்களை மண்ணில் புதைக்க வேண்டும். இந்த வைத்தியத்தை 5 முறை செய்து அதன் பிறகு உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று பாருங்கள். சரி, இன்றைய வீடியோவில் நான் உங்களுக்காக கொண்டு வந்துள்ள வைத்தியம் மிகவும் நன்மை பயக்கும் வைத்தியம். இது எதிரிகளை அகற்றுவது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டின் வாஸ்து தோஷங்களையும் நீக்கும். இதன் காரணமாக வீட்டின் அனைத்து பிரச்சனைகளும் இந்த பரிகாரத்தால் நீங்கும்.
எனவே உங்களுக்கு புரியாத அல்லது ஏதேனும் கேள்விகள் இருந்தால், தீர்வு மிகவும் எளிமையானதாக இருந்தாலும் உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கருத்து பிரிவில் கேட்கலாம். வீடியோவை லைக் செய்து வாஸ்து சாஸ்திர ஜோதிஷ் சேனலுக்கு நிச்சயமாக குழு சேரவும். வாஸ்து சாஸ்திர ஜோதிஷ் சேனலுக்கு முதல் முறையாக வந்தவர்கள் கருத்து பிரிவில் ஜெய் ஸ்ரீராம் அல்லது ஹர் என்று கோஷமிட மறக்காதீர்கள். ஹர் மகாதேவ். நான் எழுதிவிட்டு போக வேண்டும். வாஸ்து குறைபாடு உள்ளது. நாங்கள் மிகவும் சிரமப்படுகிறோம். எங்கள் வீட்டிற்கு பணம் வருகிறது, ஆனால் அது தங்குவதில்லை. எனவே தயவு செய்து இதற்கான காரணத்தை சொல்லுங்கள். அதனால்தான் நான் உங்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் இந்த வீடியோவை நீங்கள் ஆரம்பம் முதல் இறுதி வரை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறேன். இன்று நான் உங்களுக்கு பூட்டுகள் மற்றும் சாவிகள் பற்றிய அனைத்து முழுமையான தகவல்களையும் கூறுவேன். மனிதனின் விதியின் ரகசியம் சாவியில் மறைக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து தகவல்களும் இந்த வீடியோவில் உள்ள அனைத்து பார்வையாளர்களாலும் பார்க்கப்படும். முதலில் சாவி பற்றிய சில தகவல்களை சொல்கிறேன். நம் வீட்டின் எந்த இடத்தில் சாவியை வைக்க வேண்டும், சாவியை எப்படி வைக்க வேண்டும், சாவியை எங்கே வைக்க வேண்டும், இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் சாவியை பற்றி எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஒவ்வொரு பூட்டுக்கும் ஒரு சாவி இருப்பதை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். ஆம், ஒவ்வொரு பூட்டின் சாவியும் ஒரு சாவி. நாம் லட்சுமியை வணங்கும் போது லட்சுமி தேவியை மகிழ்விக்க வீட்டிற்குள் சாவியை கொண்டு வருகிறோம். நாங்கள் சாவியை அப்படியே கொண்டு வருவதில்லை. சாவிக்கு சில அற்புதமான சக்திகள் உள்ளன. சாவிக்கு சில குணங்கள் உள்ளன. சில சாவிகளுக்கு அத்தகைய சக்திகள் உள்ளன. அவை உதவும். மனிதனின் ஆன்மீக முன்னேற்றம் குறித்து நான் அனைத்து பார்வையாளர்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு புது மணப்பெண் பழங்காலத்தில் திருமணம் செய்து கொண்ட போது, இன்றும் கிராமப்புறங்களில் ஒரு புது மணப்பெண் திருமணம் செய்து கொள்ளும் போது அவளுக்கு ஒரு கொத்து சாவிகள் கொடுக்கப்படுகின்றன. ஏன் ஒரு கொத்து சாவிகள் கொடுக்கப்படுகின்றன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். வேதங்களில் புது மணப்பெண் வீட்டின் லட்சுமியாகவும் செல்வத்தின் தெய்வமாகவும் லட்சுமியாகவும் கருதப்படுகிறார். அவர் லட்சுமியாகவும் வீட்டின் தெய்வமாகவும் கருதப்படுகிறார். லட்சுமி யாரிடம் ஈர்க்கப்படுகிறார்? அவள் புது மணப்பெண் மீது அதிகம் ஈர்க்கப்படுகிறாள். செல்வத்தை பாதுகாக்கும் உரிமை யாருக்கு உள்ளது? லட்சுமி தேவி. யார் வீட்டின் லட்சுமி? எனவே புது மணப்பெண்ணுக்கு உரிமை உண்டு. எனவே ஒரு கொத்து சாவிகள் அவளுக்கு கொடுக்கப்படுகின்றன.
சாவிகளை ஒருபோதும் தவறான திசையில் வைக்கக்கூடாது. சாவிகளை எப்படி வைக்க வேண்டும்? சாவிகளை வைக்க வேண்டிய இடம் எங்கே இருக்க வேண்டும்? வீடியோவில் உள்ள அனைத்து தகவல்களையும் அனைத்து பார்வையாளர்களும் அறிந்து கொள்வார்கள். வீடியோவில் தொடர்ந்து செல்வதற்கு முன் அனைத்து பார்வையாளர்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இன்னும் கருத்து பெட்டியில் ஜெய் மாதா லட்சுமி என்று எழுதவில்லை என்றால் அதை எழுதுங்கள். வீடியோவை லைக் செய்து வாஸ்து சாஸ்திர ஜோதிஷ் சேனலுக்கு சந்தா செலுத்தி எங்களுக்கு ஆதரவளிக்கவும். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவும்
இந்த சேனல் வெறும் ஒரு சேனல் மட்டுமல்ல, நீங்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் இணைந்திருக்கும் உங்கள் அனைத்து பார்வையாளர்களின் குடும்பம். அனைத்து உறுப்பினர்களும் இணைக்கப்பட வேண்டும். எனவே எனது சேனலுடன் தொடர்புடைய அனைத்து உறுப்பினர்களும், எனது சேனலுடன் தொடர்புடைய அனைத்து நபர்களும் தங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய, மற்றவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய, தங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய, ஆன்மீக ரீதியில் முன்னேறக்கூடிய அனைத்து தகவல்களையும் பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் நீங்கள் எனக்கு மின்னஞ்சல் அனுப்பலாம் அல்லது கருத்து தெரிவிப்பதன் மூலம் என்னிடம் கேட்கலாம். நான் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவேன். பெரும்பாலான மக்கள் பூட்டு மற்றும் சாவியை என்ன செய்கிறார்கள் என்பதை இப்போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர்கள் பூட்டை எங்கும் வீசுகிறார்கள். இதைச் செய்யக்கூடாது. பூட்டுகள் என்னவென்று அழைக்கப்படுகின்றன. எனவே பூட்டு ராகுவாக கருதப்படுகிறது. நீங்கள் மூடிய விதியையும் நம் விதியில் போடப்படும் பூட்டுகளையும் பார்த்திருக்க வேண்டும். பூட்டுகள் ராகுவை குறிக்கின்றன என்று பலர் கூறுகிறார்கள். பூட்டுகள் ராகுவின் அடையாளமாக கருதப்படுகின்றன. மேலும் பூட்டுகளை பாதுகாப்பவர் பாபா. சாவி யார்? அவரை புத்தர் என்று அழைக்கலாம். ஜோதிடத்தின்படி புத்தர் ஜாதகத்தின் மூன்றாவது மற்றும் ஆறாவது வீடுகளின் காரணியாக கருதப்படுகிறார். மூன்றாவது வீடு வீரத்திற்கும் ஆறாவது வீடு எதிரிக்கும் சொந்தமானது. எனவே புத்தரின் அடையாளமாக கருதப்படும் பூட்டுகளை. புத்தர் யார்? புத்தரை ஞானத்தின் கடவுள் என்று அழைக்கலாம். புத்தரை செல்வத்தின் கடவுள் என்றும் அழைக்கலாம். புதன்கிழமை விநாயகர் பகவானுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. விநாயகர் புத்தரின் அதிபதி என்று கூறப்படுகிறது. எனவே பூட்டு படத்தை பற்றிய கருத்துக்களில் நீங்கள் எங்களிடம் கேட்கும் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை விளக்கும் வீடியோவை நான் உருவாக்குகிறேன். வீடியோவை கவனமாக பாருங்கள். வீடியோவை தவறவிட்டால் எந்த தகவலும் வீணாகாது என்பதால் உங்களுக்கு இழப்பு ஏற்படும். இப்போது இல்லை என்றால் அது பின்னர் கைக்கு வரும். வீட்டின் கதவில் பூட்டு போட வேண்டுமா என்பதை இந்த வீடியோவில் அறிந்து கொள்வோம். குருஜி, வீட்டின் பிரதான கதவில் இரும்பு, செம்பு அல்லது வெள்ளி பூட்டை போடலாமா என்று கமெண்ட்களில் கேட்பவர்கள் உங்களில் பெரும்பாலோர். உங்கள் திறமைக்கேற்ப வீட்டின் பிரதான கதவில் பூட்டுகளை போடலாம். ஆனால் மத நூல்களில் வெள்ளி பூட்டுகளை பயன்படுத்துவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது.
இன்றைய வீடியோவில் நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மற்றொரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போதெல்லாம் நீங்கள் அந்த வீட்டில் வசித்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த வீட்டிற்கு ஒரு பூட்டை வைத்திருக்க வேண்டும். நீங்கள் நடந்து செல்லப் போகிறீர்கள் என்றால் வீட்டின் கேட்டை பூட்டுங்கள். பூட்டு முழுமையாக பூட்டப்படாவிட்டாலும் நீங்கள் எங்காவது ஒரு பூட்டை வைத்திருக்க வேண்டும். பூட்டு தொழிலாளியின் உளியுடன் அதை வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. அதை பயன்படுத்த வேண்டாம். ஆனால் ஒரு பூட்டை வைத்து அதன் சாவியை உங்களுடன் வைத்திருங்கள். பிரதான கதவு பூட்டப்பட்டிருக்கும் வீட்டிற்குள் லட்சுமி ஒருபோதும் நுழைய மாட்டாள். துக்கம் மற்றும் வறுமை அந்த வீட்டிற்குள் ஒருபோதும் நுழையாது என்று மத நூல்களில் நம்பப்படுகிறது.
எனவே நீங்கள் அங்கு வசித்தாலும் இல்லாவிட்டாலும் உங்கள் வீட்டின் பிரதான கதவில் ஒரு சிறிய பூட்டை வைத்திருக்க வேண்டும். பண்டைய கால மக்கள் கூட எப்போதும் ஒரு பூட்டை வைத்திருந்தனர். வறுமை, துயரம், வலி, துன்பம் மற்றும் நோய் அந்த வீட்டிற்குள் ஒருபோதும் நுழையாது. இதை தவிர்க்க சந்தையில் ஒரு சிறிய பூட்டை வாங்கி சிறிய பூட்டை நிறுவிய பின் அதன் சாவியை உங்களுடன் வைத்திருங்கள். அதை எப்போதும் உங்கள் அருகில் வைத்திருங்கள். பின்னர் பெரியவர்கள் முன் சாவியை எங்கே வைக்க வேண்டும் என்று நான் உங்களுக்குச் சொல்வேன். இதனால் எங்கள் ஆன்மீகம், நான் வாடகைக்கு வசிக்கிறேன் என்றால் நான் அதை பூட்டலாமா? அப்போது உங்களில் பலர் நான் வீட்டில் வசிக்கவில்லை என்றால், நான் வீட்டிற்கு வெளியே வசிக்கிறேன் என்றால் அதை பூட்டலாமா என்று கேட்கிறீர்கள். ஆம், நிச்சயமாக நீங்கள் அதை பூட்டலாம். ஒரு சிறிய பூட்டை வைத்திருங்கள். அதை பிரதான கதவில் வைக்காதீர்கள். ஆனால் பூட்டு வைக்க இடமுள்ள பிரதான கதவின் அருகே எந்த பகுதியிலும் வைக்கவும். பின்னர் பூட்டை பார்த்த பிறகு அனைத்து லட்சுமிகளும் திரும்பிச் செல்கிறார்கள்.